Kamakshi Devi Ki Jai. Om Sri Matre Namaha. Kadaksha Sathakam ஆறாவது ஸ்லோகம். அஸ்தம் ஷணானயது மே பரிதாபசூர்யம் ஆனந்த சந்திரமசம் ஆலயதாம் பிரகாசம் காலாந்தகார சுஷமாம் கல்யந்திகந்தே காமாட்சி கோமர கடாட்ச நிசாகமஸ்தே. அஸ்தம் ஷணானயது மே பரிதாபசூர்யம் ஆனந்த சந்திரமசம் ஆனயதாம் பிரகாசம் காலாந்தகார சுஷமாம் கல்யந்திகந்தே காமாட்சி கோமல கடாட்ச நிசாகம் அஸ்தே. காமாட்சியே அம்மா, உன்னுடைய கடைக்கண் பார்வை, அந்த கடைக்கண் நோக்கு எப்படி இருக்கு? மிகவும் அழகு வாய்ந்தது. கோமல கடாட்சம் அப்படிங்கிறார். அந்த கோமல கடாட்சம் நிசாகம் அஸ்தே அப்படிங்கிறார். அந்த இரவோடு வருகை அப்படிங்கிற அந்த இது மாலை பொழுது, சூரியன் மறைந்த உடனே அஸ்தமிக்கிறது சொல்லுவோம் இல்லையா, அந்த மாலை பொழுது உன்னுடைய கடைக்கண் பார்வை. அப்போ இந்த கடைக்கண் பார்வைங்கிற இரவோடு வருகை என்னுடைய மன புழுக்கம், மன இருள், மனசு சொல்லுவோம் இல்லையா, புழுக்கமா இருக்கும் மனசெல்லாம் அப்படிம்போம். அப்போ இந்த மன புழுக்கம் எதனால? நம்மளுக்கு ஏதோ ஒரு சோர்வு, ஒரு கவலை, இந்த அஜ்ஞான மயக்கம், எல்லாத்துலயும் மனசுக்குள்ள ஒரு இருள் சூழது. அப்போ இந்த என்னுடைய மன புழுக்கம் அப்படிங்கிறது சூரியனை சொல்ற. அந்த சூரியனை என்ன பண்றதான், உன்னுடைய இரவின் வருகை வந்து அந்த கடைக்கண் நோக்கு அந்த சூரியனை ஒரு கணப்பொழுதுல வந்து அஸ்தமிக்க செய்கின்றது அப்படிங்கிற. நிசாகமஸ்தே அஸ்தம் ஷணாநயத்துமே பரிதாப சூரியம். அந்த சூரியனை அஸ்தமிக்க செய்கிறது எந்த சூரியன்? என்னுடைய மனப்புழுக்கம் அப்படிங்கிற சூரியனை உன்னுடைய கடைக்கண் அப்படிங்கிற மாலை பொழுதானது அஸ்தமிக்க செய்கின்றது.
இந்த கார் இருள், அந்த கார் இருளோட பெருமை எப்படி? கார் இருளுக்கு ஒரு பெருமை. ஏன்னா எல்லா இடத்துலயும் அந்த சூரியன் மறைஞ்சுட்டுனா இருள் போய் வேகமா பரவி அதுக்கு ஒரு பெருமை இல்லையா? இவ்வளவு பிரகாசமா இந்த திக்குகள்லாம் நான் மறைச்சிட்டேனே அப்படின்ட்டு அதுக்கு ஒரு பெருமை அந்த கார் இருளுக்கு. அந்த கார் இருளோட பெருமையை எல்லாம் அந்த எல்லை புறத்துல, திக்குகளோட எல்லை புறத்துல அது அப்படியே போக்கி விடுறதாம். அது எது? அம்பாளோட இது ஆனந்தம் அப்படிங்கிற சந்திரன் சொல்றாரு. ஆனந்த சந்திரவசம் ஆனயதாம் பிரகாசம். அந்த திக்குகளோட இருளை எல்லாம், அந்த இருளோட பெருமையை எல்லாம் போக்கி விடுவதால ஆனந்தமாகிய சந்திரன் அப்படி ஒளி பெற்று விளங்கும்படி செய்கின்றது. அதாவது அந்த பிரகாசத்தை, இருளை, என்னுடைய மனம் என்கிற இருள் அந்த இது சூரியனை அஸ்தமிக்க செய்து அந்த ஆனந்தமயமான சந்திர உதயத்தை என்னிடம் வரவழைக்க செய்வதாக அமையட்டும் உன்னுடைய கடைக்கண் பார்வை அப்படின்னு சொல்றார். இப்ப காமாட்சி தேவியோட அழகு நிறைந்த அந்த கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற இரவோடு வருகை அனைத்து திக்குகளின் எல்லை வரை அப்படி கார் இருளை பரப்பின்னு இருக்கு இல்லையா? அப்படி அப்ப அந்த உள்ளத்தோட தாபம் அப்படிங்கிற சூரியனை ஒரு நொடியில மறைய செய்து ஆனந்தம் அப்படிங்கிற நிலவை வெளிக்கொணர்வதாக அமையட்டும் உன்னுடைய பார்வையின் நோக்கு, கடைக்கண் நோக்கு அப்பேற்பட்டது அப்படின்னு Muka Kavi தன்னோட கவித்துவத்தினால நம்மளுக்கு எடுத்து சொல்ற. அடுத்தது ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். ஏழாவது ஸ்லோகமும் அழகா, ரொம்ப அழகா சொல்றாரு. அந்த பார் நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்லோகமும் அனுபவிக்க அனுபவிக்க அம்பாளோட பார்வையோட இது நம்மளுக்கு எப்படி கிடைக்கிறது பாருங்க. தாடங்க மௌத்தி கருஷாம் குரதந்த காந்திஹி காருண்யஹஸ்தி பசிகாமணிநாதிரூட்டக உன்மூலயத் வசுபபாதபம் அஸ்மதீயம் காமாட்சி தாவக கடாட்சமதங்கஜேந்திரக. தாட்டங்கமௌத்தி கருஷாகுரதந்த காந்திகி காருண்யஹஸ்தி பசிகாமணிநாதிரூட்டக உன்மூலயத் வசுபபாதபம் அஸ்மதீயம் காமாட்சி தாவக கடாட்சமதங் கஜேந்திரக.
அம்பாளோட கண்ணோக்கு இங்க யானைக்கு ஒப்பிடுற. இப்ப காமாட்சியே உன்னுடைய காதுகள்ல என்ன அணிஞ்சிட்டு இருக்கா அம்பாள்? தாடங்கங்கள். அந்த தாடங்கங்கள் அப்படிங்கிறது காதோலைபா. அந்த காதோலையில் உள்ள முத்துக்கள் அப்படி ஒளி விட்டு பிரகாசிக்கின்றது. அது எப்படி இருக்கா? முளைகளாகிய தந்தங்கள் மாதிரி இருக்கா. அந்த தந்தங்களோட காந்தியை போல இருக்கு. அப்போ அந்த யானையை அடக்கிறதுக்கு ஒரு பாகன் இருப்பான் இல்லையா? அந்த பாகர்களுக்கெல்லாம் தலைவனாக சிரோபூஷணமாக விளங்கும் உன்னுடைய அந்த கருணை அப்படிங்கிற பாகனால அந்த யானை மேல ஏறி அமர்ந்துண்டு அது நடத்துறான். அந்த யானையை வந்து அந்த யானை பாகன் எது? கருணை அப்படிங்கிற பாகனால நடத்தப்படுகின்ற உன்னுடைய அந்த கடைக்கண் பார்வை அப்படிங்கிற சிறந்த யானையானது என்ன பண்ணணும்? எங்களுடைய தீமை, நம்மள்ட்ட இந்த தீமைங்கிறது அப்படி வேரோடி போயிருக்கும்பா. அதனால மரம் அப்படிங்கிற இந்த தீமை அப்படிங்கிற மரத்தை வேரோடு, ஏன்னா யானை வந்து என்ன பண்ணும், அதோட சுபாவம் தும்பிக்கை எடுத்து நீட்டி இந்த காட்டில் நடந்து போகும்போதே ஒரு மரத்தை எடுத்து அப்படியே வேரோடு சாய்க்கும். அப்போ அந்த எங்களுடைய அந்த தீமை அப்படிங்கிற மரத்தை வேரோடு அது பிடுங்கி எரியட்டும் அப்படிங்கிற உன்னுடைய கருணை அப்படிங்கிற பாகனால நடத்தப்படுகின்ற அந்த யானை உன்னுடைய அப்படிப்பட்ட உன்னுடைய கடைக்கண் நோக்கு அப்படிங்கிற சிறந்த யானை எங்களுடைய தீமை அப்படிங்கிற மரத்தை வேரோடு பிடுங்கி எறிவதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்ற. அதாவது அம்பாளோட கண்ணோக்கத்தை வந்து இங்க யானைக்கு ஒப்பிடப்படுறது. கடாட்சம் அப்படிங்கிறது யானை கூட்ட தலைவர். அது உன்னுடைய தாடங்கங்கள் அப்படிங்கிற காது ஓலையில பதிக்கப்பட்ட நவரத்னங்கள்ல ஒன்று என்னது? முத்து. அந்த முத்தோட ஒளி கதிர தன்னோட தந்தங்களோட காந்திகளாக வச்சுண்டு அப்படி இந்த கருணை அப்படிங்கிற பாகன் அந்த யானை மேல ஏறி எங்களுடைய தீவினை அப்படிங்கிற மரத்தை வேரோடு அறுத்து எரியட்டும், பிடுங்கி எரியட்டும் அப்படிங்கிற. இப்போ இந்த நவரத்தினத்துல ஒன்றுதான் அந்த பிரிங்கி அப்படிங்கிற நல்முத்து. அப்போ இந்த நல்முத்துக்களை எதுக்கு சொல்ற? யானையோட தந்தத்துக்கு ஒப்பிடுகின்றார். அப்புறம் கருணை அப்படிங்கிற பாகனால நடத்த பெறும் யானை அப்படிங்கிற கடைக்கண் நோக்கு நம்முடைய தீமைகளை அப்படிங்கிற மரத்தை வேறோடு பிடி பிடுங்கி எரியட்டும் அப்படிங்கிறதுலாம் சொல்ற. இதுல என்னதுன்னா, சௌந்தரிய லகரியில ஆதிசங்கர பகவத் பாதாள் ஏற்கனவே தாடங்க மகிமை பத்தி தன்னுடைய இருபத்தி எட்டாவது ஸ்லோகத்துல சொல்லியிருப்பார். அம்பாளோட தாடங்கத்தோட மகிமையினால எப்பேற்பட்டது நடக்கிறதுன்னா, ஏன்னா அமிர்தம் குடிச்சவா தேவர்கள் எல்லாம் அவர்களுக்கும் மூப்பு மரணங்கள்லாம் விளக்கக்கூடியதான அமிர்தத்தை வந்து அவ குடிக்கிறா. ஆனாலும் இந்த பிரம்மா இந்திரன் அப்படி இந்த அமிர்தத்தை குடிச்ச இந்த தேவர்கள் எல்லாருக்குமே பிரளய காலம்னு வரும்போது ஒரு அழிவு ஏற்படும். அப்ப கொடிய விஷத்தை சாப்பிட்ட இந்த ஆலகால விஷம், எந்த இதுல பாற்கடலை கடையும் போது ஹாலகால விஷம் தோன்றுறது. அதை என்ன பண்ற பகவான், அந்த விஷத்தோட கொடுமை தாங்காம எல்லாரும் அந்த அமிர்த மதனத்தையே விட்டு அசுரர்களும் சரி தேவர்களும் ஓட ஆரம்பிச்சிடுறா. அப்ப சிவபெருமான் என்ன பண்ற, அந்த ஹாலகால விஷத்தை எடுத்து ஒரு உருண்டை மாதிரி செஞ்சு அப்படியே முழுங்குறாராம், அப்படியே வெண்ணெய் உருண்டை சாப்பிட்ற மாதிரி. அப்ப அம்பாள் என்ன பண்றா, இங்க இது பண்ணும் போது அதை என்ன சொல்றார், அந்த கால பயமே இல்லை, அந்த விஷத்தை சாப்பிட்டா கூட அவருக்கு வந்து கால பயமே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு ஆதிசங்கர பகவத்பாதாள் சௌந்தரிய லகரியில சொல்லியிருக்காருன்னா, அம்மா உன் காதில் உள்ள தாடங்கத்தோட மகிமை தான் அது அப்படின்னு சொல்றார். இப்போ ஏற்கனவே இதுக்கு ஒரு கதை உண்டு. திருவானைக்காவல்ல அம்பாள் அகிலாண்டேஸ்வரி அவள் ரொம்ப உக்கிரமா இருக்காளாம். அம்பாள் உக்கிரத்தை தடிக்கிறதுக்காண்டி ஆதிசங்கர பகவத்பாதாள் என்ன செய்யறாரா, அம்பாளோட காதுல ஸ்ரீ சக்கரத்தையே தாடங்கமாக அந்த தோடுகளாக மாற்றி அதை அணிவிக்கிறார். அப்புறம் அம்பாளோட சன்னதிக்கு நேர ஒரு என்ன கணபதி, ஏன்னா அம்பாள்கிட்ட இருந்து தோன்றினவர் கணபதி, அதனால அம்பாளோட செல்ல பிள்ளை. அப்போ அந்த கணபதியை பார்க்கும் போதும் ஸ்ரீ சக்கரத்தையே தாடங்கங்களா அணிவிக்கும் போதும் அம்பாளோட உக்ரம் வந்து கோபம் எல்லாம் தணிஞ்சு அம்பாள் சாந்தமாயிட்டாளாம் அப்படின்னு ஒரு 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 இது வந்து புராண கதையில ஒண்ணு சொல்றது பழக்கமாயிருக்கு. இப்போ அம்பாளோட தாடங்க மகிமை அவ்வளவு பெருமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை சௌந்தரிய லகரியில சுதாமப்யாஸ்வாத்ய பிரதிபய ஜரா மிருத்யு ஹரிணீ விவத்யந்தே விஸ்வே விதிசதமகாத்யா திவிஷதக கராலம் யஷ்வேலம் கவரிதவதக காலகலனா ந சம்போஸ்தன் மூலம் தவ ஜனனி தாடங்க மகிமா அப்படின்னு சொன்னார். என்ன சொல்றார்? பயங்கரமான மூப்பு மரணங்களை எல்லாம் போக்குகின்ற அமிர்தத்தை சாப்பிட்டும் கூட பிரம்மா, இந்திரன் முதலிய எல்லா தேவர்களும் பிரளய காலத்துல அழிவுறுகிறார்கள். ஆனால் கொடிய விஷத்தை சாப்பிட்ட சிவனுக்கு காலத்தோட முடிவு இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் அம்மா உன்னுடைய காதில் உள்ள தாடங்க மகிமைதான் அப்படின்னு சொல்றார். அப்போ பரமசிவன் வந்து பராசக்தி வந்து பாதி சரீரம், பரமசிவனோட பாதி சரீரத்தை உடையவள். அவள் எப்படி இருக்காளா? உலகத்துக்கே மருந்தாக இருக்கக்கூடியவள். ருத்ரனாகிய உனக்கும் அவள்தான் மருந்து. விஷத்தை உண்டும் அவளோட அருளாலத்தான் எங்களுக்காக நீ பிழைத்திருக்கிறாய் அப்படின்னு ருத்ரத்துல சொல்லப்படுகின்றது. யாதே ருத்ர சிவா கனு சிவா விஸ்வாக பேஜஸ்ரீ சிவா ருத்ரஸ்ய பேஷசி தயா நோமிட ஜீவசே அப்படின்னு சொல்றார். இப்போ காலஸ்வரூபியான சூரிய சந்திரர்கள் கூட நம்மளுடைய ஆயுளை, ஏன்னா சூரியன் உதிக்கிறது, சந்திரன் வருது, திருப்பி சூரியன் உதிக்கிறது. அப்ப நம்மளோட காலத்தை வந்து ஆயுளை எல்லாம் நாள்தோறும் கபலீகரம் செய்பவர்கள் தான் யாரு? சூரிய சந்திரர்கள். ஆனா அவ கூட தேவி கிட்டக்க அடங்கி அவளுடைய அங்கங்களாகவும் ஆபரணங்களாகவும் மாறிவிட்டார்கள் இல்லையா அப்படின்னு சொல்றப்போ தேவியினுடைய தாடங்கம் வந்து ஸ்ரீசக்கர ரூபம். அதனால நம்ம எல்லாருமே ஸ்ரீசக்கரத்தை ஆராதனை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு இவர் வந்துட்டு. அதனாலதான் பதிவிரதைகள் ஒரு போது கூட காதுல பூஷணமே இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு அருணாமோதினியில அதையேவ சுவாசின்யா கதாச்சிதபி கர்ணபூஷணம் ந பரித்யாஜ்யம் இதி உபே உபதேசக அப்படின்னு அருணாமோதின்னு சொல்லப்பட்டிருக்கு. பதிவிரதைகள் வந்து காதுல பூஷணம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஒரு உபதேசமா எடுத்துக்கணும். இந்த ஸ்லோகங்கள் வந்து அம்பாளோட தாடங்க மகிமையை அவ்வளவு அழகா எடுத்து சொல்லியிருக்கு. அடுத்ததுல என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அடுத்ததுல கற்ப வருஷத்துக்கு ஒப்பிட்டு சொல்ல போற பாருங்க. அம்பாளோட கண் கடைக்கண் நோக்கோட அந்த இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இதுலயும் ஒப்பிடுறாரு அவர். சாயா பரேண ஜகதாம் பரிதாபகாரி தாட்டங்கரத்னமணி தல்லஜ பல்லவ ஸ்ரீஹி காருண்ய நாம விகிரன் மகரந்த ஜாலம் காமாட்சி ராஜதி கடாட்ச சுரத்ருமஸ்தே. சாயா பரேண ஜகதாம் பரிதாபகாரி தாட்டங்கரத்னமணி தல்லஜ பல்லவஸ்ரீஹி காருண்யநாம விகிரன் மகரந்த ஜாலம் காமாட்சி ராஜதி கடாட்ச சுரத்ருமஸ்தே.
காமாட்சியே, உன்னுடைய கடைக்கண் நோக்கு இங்க எதுக்கு ஒப்பிடப்படுகிறதுனா கற்பக விருட்சத்துக்கு ஒப்பிட்டு சொல்ற. உன்னுடைய கடைக்கண் நோக்கம் அப்படிங்கிற தேவலோகத்து கற்பக விருட்சம் என்ன செய்கிறதா, இருண்ட நிழலால உலகத்தில் இருக்கின்ற வெப்பத்தை எல்லாம் தணிக்கின்றதாக போக்குகின்றதோடு தாடங்கங்களிலே உள்ள சிறந்த ரத்தனங்கள், அந்த ரத்தனங்களை எதுக்கு ஒப்பிடுற, தளிர்கள். அப்படிப்பட்ட அந்த கற்பக விருட்சத்தோட தளிர்களோட அழகை கொண்டதாகவும் பூக்களிலிருந்து அந்த கருணை அப்படிங்கிற தேன் அதிகமாக வடிய விடுகின்றதாகவும் உன்னுடைய கடைக்கண் நோக்கு அப்பேற்பட்டதாக சிறந்து இருக்கின்றது அப்படின்னு இதுல சொல்ற. அப்போ அம்பாளோட கற்ப கடைக்கண் நோக்கு கற்ப விருட்சத்துக்கு ஒப்பிட்டு சொல்ற. இந்த மரம் என்ன செய்யும், தன்னோட நிழலால வெப்பத்தெல்லாம் தணிக்கும். ஆனா அந்த கோடை காலம் வந்தாச்சுன்னா அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது எங்கேயாவது ஒரு மரத்தை பார்த்தோம்னா அதோட நிழல்ல போய் நம்ம ஒதுங்கி நின்று இந்த வெப்பத்தை நம்ம தணிச்சுக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த விருட்சம், அந்த கற்பக விருட்சம் தன்னோட நிழலால இந்த உலகத்தோட வெப்பத்தையே போக்குகின்றது. அத போலதான் அம்பாளோட அந்த கண் நோக்கு உலகத்தினருடைய தாபத்தை, தாபம் அப்படிங்கிறத போக்குகின்றதா, அந்த தாபம்ங்கிற சூரியன் சொல்ற அந்த வெப்பத்தை தணிக்குகின்றது. அந்த விருட்சம்னா அப்படியே மரம்னா என்ன உண்டு, இலை தளிர் எல்லாம் இருக்கும், பூக்கள் உண்டு. அப்போ அந்த தளிர் உண்டு, பூக்கள் இருக்கும். அப்ப அந்த பூக்கள்ல இருந்து கருணை அப்படிங்கிற தேன் வந்து அப்படியே அதிகமா அப்படியே சொட்டுகின்றது, வடிகின்றதாம். இப்படி அம்பாளுடைய கண்கள் கற்பக விருட்சம், காதுல உள்ள தாடங்கங்கள் தான் அந்த மரத்தோட விருட்சத்தோட தளிர்கள், இந்த கருணை தான் பூக்களில் வடியும் தேன் அப்படின்னு இந்த பாடலை ரொம்ப அழகா Muka Kavi வர்ணனை பண்ணியிருக்காரு அம்பாளோட கடைக்கண் நோக்க. அடுத்தது ஒன்பதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். சூர்யாஸ்ரய பிரணயினி மணிகுண்டலாம்சு சௌ லௌகித்ய கோகனத கானனமானனீயா யாந்தி தவ ஸ்மரகரானன காந்தி சிந்தும் காமாட்சி ராஜதி கடாட்ச கலிந்த கன்யா. சூர்யாஸ்ரய பிரணயினி மணிகுண்டலாம்சு லௌகித்ய கோகனத கானனமானனீயா யாந்தி தவ ஸ்மரகரானன காந்தி சிந்தும் காமாட்சி ராஜதி கடாட்ச கலிந்த கன்யா. கலிந்த கன்யா காளிந்தி அப்படிங்கிறவனுடைய பெண், கருப்பு நிறத்தை உடையவள் காளிந்தி கன்யா. காளிந்தியோட பெண் யமுனா நதி. யமுனைக்கு ஒரு பெயர் காளிந்தி. நாராயண பட்டத்திரி வந்து காளிந்தி பத்தி, யமுனா நதி பத்தி நாராயணத்துல அவ்வளவு அழகா வர்ணனை பண்ணியிருப்பார். அப்போ அந்த காளிந்தி கன்யா, அப்பேற்பட்ட காமாட்சியே உன்னுடைய கடைக்கண் நோக்கம் அது எப்படி இருக்காம்? கருமை வெண்மை செம்மை ரேகைகள் மூன்றும் சோனபத்ரா கங்கை யமுனையும் போன்ற தேவிங்கிற மூன்று நதிகளுக்கு அம்பாளோட கடைக்கண் பா பார்வையோட மூன்று ரேகைகளையும் மூன்று நிறங்களுக்கும் ஒப்பிடுறார். அப்ப அந்த கருமை வந்து காளிந்தி க யமுனா நதிக்கு ஒப்பிடப்படுகின்றது. சோனபத்ரா கங்கை, கங்கை வந்து வெண்மை, சோனபத்ரா செம்மை, க கருமை நிறத்துக்கு யமுனை நதி, அதான் காளிந்தி, இதை ஒப்பிடுறார். அப்போ அந்த காளிந்தி அப்படி உன்னுடைய கருமை நிறை நிறமுடையது கடைக்கண், அது யமுனையான, அந்த யமுனைங்கிற ஆறானது சூரிய மண்டலத்தில் இருக்கின்றவர் யாரே? பரமசிவன். அந்த பரமசிவனுடைய காதலியாக இருக்கின்றது. அப்ப அந்த காதுகளில் உள்ள அந்த ரத்தின குழைகளோடு ஒளி எப்படி இருக்கா? செந்தாமரை மலர்கள் பூத்த காடு அப்படிங்கிற அப்படி அந்த காடாகை அப்படி எல்லாராலையும் போற்றப்படக்கூடியதாக கொண்டாடத்தக்கதாக இருக்கின்றது. மன்மதனை அழித்தவரான பரமசிவனுடைய திருமுக மண்டலம், அந்த அந்த திருமுக மண்டலத்தில் உள்ள அந்த காந்தி வெள்ளம் அப்படிங்கிற அந்த கடலை நோக்கி அந்த உன்னுடைய அந்த யமுனை யாரு அப்படிங்கிற அந்த கருமை நிறமுடைய யமுனை யாருங்கிற கடைக்கள் அவருடைய திருமுக மண்டலத்தில் உள்ள காந்தி வெள்ளமாகிய கடலை நோக்கி செல்கின்றதாக இந்த இடத்துல Muka Kavi அவ்வளவு அழகா வர்ணனை பண்ணிட்டு இருக்க. இதுல என்ன சொல்றாரு? அம்பாளோட பார்வை அப்படிங்கிற யமுனை நதி சூரிய மண்டலத்திலே இருக்கின்ற பரமசிவனுடன் காதல் கொண்டு அந்த காதுகளின் ரத்தன குழைகளின் ஒளி அப்படிங்கிற செந்தாமரை மலர்கள் பூத்த காடாகி கொண்டாடத்தக்கதாக கண்கள் பரமசிவனிடமே நிலைத்திருக்கான் அவருடைய திருமுக மண்டலத்துல. அப்படி அந்த பார்வைங்கிற ஒளி வெள்ளம் பரமசிவன் அப்படிங்கிற கடலை நோக்கி செல்வதாக இருக்கின்றது அப்படின்னு தன்னுடைய கவித்துவத்தினால அம்பாளோட கருணா கடாட்சத்தை வந்து விவரிக்கின்றார் Muka Kavi. அடுத்தது பத்தாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்த்தீங்கன்னா, பிராப்னோதீயம் சுக்ருதினம் தவ பட்சபாதாத் காமாட்சி வீட்சண விலாச கலாபுரந்திரி சத்யஸ்தமேவ கில முக்திவதூர்விணீதே தஸ்மான்னிதாந்தமனயோரிதமைகமத்யம். பிராப்னோதி யம் சுக்ருதினம் தவ பட்சபாதாத் காமாட்சி வீட்சண விலாச கலாபுரந்திரி சத்யஸ்தமேவ கில முக்திவதூ விணீதே தஸ்மான்னிதாந்த மனயோரிதமைகமத்யம். காமாட்சி, உன்னுடைய தவ பட்சபாதாத்து, உன்னுடைய பட்சபாதத்தினால, அது என்னது நீர், அந்த இதனால உமது நோக்குகள், அந்த கருணை கடாட்சங்கள் இனிய அந்த இதுல வந்து ஒரு குலஸ்திரியா சொல்ற இந்த பார்வையோட இத. அப்ப உமது நோக்குகளின் இனிய கலை அப்படிங்கிற குலஸ்திரியானவள் விலாச கலாபுரத்தை பிராப்னோதி எம் சுக்ருதினம் தவ பட்சபாதாது. அப்போ உன்னுடைய பட்சபாதம் நீர் நிறைந்து கருணை வெள்ளம் நிரம்பியது. அப்போ அந்த நோக்குகளின் இனிய கலையாகிய குலஸ்திரியானவள் எந்த புண்ணியசாலியை தனது கணவனாக அடைகின்றாளோ, அதாவது உனது நோக்கு வந்து எவன் மீது விழுகின்றதோ அவன் அப்படி சொல்ற. அப்போ அவனையே அப்பொழுதே யாரும் வருகின்றாளாம் கணவனாக. முக்தி, முக்திங்கிற பெண் மனாட்டி பெண்ணும், அதான் முக்தி வதூர் வினீதே அப்படிங்கிற முக்திங்கிற பெண்ணும் என்ன பண்றாளாம், தன்னுடைய கணவனாக உன்னுடைய பார்வை எவன் மீது விழுகின்றதோ அந்த அந்த குலஸ்திரியானவள் அவளையே இந்த முக்திங்கிற பெண்ணும் தன்னுடைய கணவனாக வருகின்றாள் அப்படின்னு சொல்றார். இதுக்கு எப்படி என்ன அர்த்தம்னா, உன்னுடைய கடைக்கண் பார்வை எவன் மீது விழுகின்றதோ அவனுக்கு நிச்சயம் முக்திங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத இதுல சொல்றார். அதனாலதான் முக்திய ஒரு பெண்ணா சொல்லி அவளும் அவளையே கணவனாக வரிக்கின்றாள் அப்படின்னு. அப்ப முக்தியும் அவனுக்கு கிடைக்கின்றது. அதனால இந்த ரெண்டு பேருக்கும் எப்பேற்பட்ட ஒருமனப்பாடு இருக்குங்கிறத அபூர்வமா அமைஞ்சிருக்கு இல்லையான்னு ரொம்ப ஆச்சரியமா சொல்றாரு இந்த இதுல வந்து Muka Kavi. அவ்வளவு ஜகத்மயம் வந்து இப்பேற்பட்ட ஜெகமத்தியம் இங்க மைகம் அத்தியம்ங்கிற மனையோரிதம் ஐக்கம் அத்தியம், ஐக்கம் ஒரு மனைப்பாடு எப்பேற்பட்டதாக மிகவும் அபூர்வமாக இருக்கின்றதே, இது மிகவும் ஆச்சரியமானது. நம்முடைய உன்னுடைய கண்ணோக்கின் பயனாக அவனுக்கு உடனே மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத இதுல உறுதிப்பட எடுத்து சொல்றார் Muka Kavi. அப்ப அம்பாளோட எதை சொல்ற, காமாட்சி தாயே உன்னுடைய கருணைங்கிறது வெள்ளத்தின் காரணமாக அந்த புண்ணியசாலிகளிடம் கடாட்சத்தின் ஒரு அம்சம் யாரே, லக்ஷ்மி அப்படிங்கிற குலமகள், அதான் குலஸ்திரீ, அவள் போய் அடைகின்றாள். அப்பொழுதே அவரை முக்திங்கிற பெண்ணும் தன்னுடைய கணவனாக வரிக்கின்றாள், அவருக்கே மாலை சூடுகின்றாள், அவரையே தன் கணவனாக வரித்து மாலை இடுகின்றாள். இது எப்பேற்பட்ட வியப்பிற்கு உரிய ஆச்சரியமான ஒரு ஒற்றுமை அப்படின்னு Muka Kavi நம்மளுக்கு எடுத்து சொல்றார். இன்னும் நிறைய ஸ்லோகங்கள்ல எப்படியெல்லாம் அவருடைய அம்பாளுடைய கடைக்கண் பார்வையை ஒப்பிடுறாங்கிறத இன்னும் வரப்போற ஸ்லோகங்கள்ல நம்ம அனுபவிக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.